கடாயை நல்லா காய வச்சுக்கிங்க. தேவையான அளவு எண்ணெய், நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். கருவேப்பிலை, கடுகு, பைத்தம்பயிறு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மாங்காவை வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நல்லா வதக்கிக்கிங்க. நல்லா வதக்கிக்கிங்க. மிளகாத்தூளையும் சேர்த்து வதக்கிக்கிட்டோம். தேவையான அளவு வேகிற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. நம்ம மாங்காயை வந்து அழுத்தி பார்த்தா இந்த இடத்துல அழுந்தும். நம்ம இப்போ இறக்கி வச்சிடலாம்.